கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, சூறு ரெண்டு ஊதப்படும், சூறு ரெண்டு ஊதப்படும். 4814வது செய்தி. அபூ ஹுரைரா அவர்கள் சொல்றாங்க, சஹாபாக்கெல்லாம் இருக்கிற நேரம் இந்த செய்தியை சொல்றாங்க, சூர் ஊதப்படும் என்ற செய்தியை சொல்ற போது அப்ப கொஞ்சம் பேரு கேட்கிறாங்க, அபூ ஹுரைராவுடைய நண்பர்கள் கேட்கிறாங்க, இந்த இரண்டு சூறு ஊதப்படும் என்றால் இந்த இரண்டு சூருக்கும் இடைப்பட்ட காலம் எவ்வளவு? ஒரு சூறு ஊதப்பட்டதற்கு பிறகு அடுத்த சூறு ஊதப்படுமே, அப்ப முதலாவது சூறு ஊதப்பட்டால் இரண்டாவது சூறு ஊதப்படுவதற்கு இடையில உள்ள காலம் எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க. அர்பஊன், 40 நாளா? அப்ப சொன்னாரு அபூ ஹுரைரா, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அப்ப திரும்ப கேட்கிறாங்க, அர்பஊன ஷஹ்ரன், 40 மாசமா? எனக்கு தெரியாது. அப்ப திரும்ப கேட்கிறாங்க, அர்பஊன சனா, 40 வருஷமா? எனக்கு தெரியாது, நான் அந்த கேள்வியிலிருந்து நீங்கிக் கொள்கிறேன் சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த சூர் ஊதப்பட்டதற்கு பிறகு, இரண்டாவது சூர் ஊதப்பட்டதற்கு பிறகு எப்படி காய்ந்து வறாண்டு போன ஒரு கட்டாந்தரை மண்ணில் மழை பெய்ந்தால் எப்படி புட்பூண்டுகள் புதிதாக முளைக்குமோ அதே போல இந்த உலகத்தில் வாழ்ந்து மௌத்தாகி போன அத்துணை ஜீவராசிகளும் அந்த சூர் ஊதப்பட்டதற்கு பிறகு வானத்திலிருந்து மழை பெய்ந்தவுடன் புட்பூண்டுகள் முளைப்பதை போல அந்த பூமிக்குள்ள இருந்து மனுஷர்கள் அப்படியே எழுப்பப்படுவாங்க. இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் மண்ணுக்குள்ள வைத்து அடக்கப்பட்டவுடன் அவனுடைய உடம்பை மண் திண்டு விடும். ஆனால் அவனுடைய முதுகம் தண்டில் ஒரு முள் இருக்கிறது, அந்த முள்ளு கடுகளவு முள்ளு, அதை இந்த மண் தின்னாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முதுகம் தண்டில் இருந்து மனுஷனை எழுப்புவான் நாங்க. சுபஹானல்லாஹ். இன்றைக்கு விஞ்ஞானிகள் சொல்றாங்க, அதை உடைக்க இயலாது, எரிச்சாலும் எரியாது, தீயிட்டாலும் பத்தாது, அது மண்ணுக்குள்ள போனாலும் மங்காத ஒரு முதுகம் துண்டு முள்ளு, அதுல இருந்துதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுப்புவான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பாருங்க, சூரத்து ஜுமர், பயப்பட வேண்டிய ஒரு வசனம் தோழர்களே. 39வது அத்தியாயத்தின் 68வது வசனம், வனுஃபிஹ ஃபிஸ்ஸூரி ஃபஸஐக மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த். சூர் ஊதப்பட்டவுடன் வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்து விடுவார்கள். இல்லா மன் ஷா அல்லாஹ், அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களை தவிர. ஒரு சூர். இரண்டாவது சும்ம நுஃபிஹ ஃபீஹி உக்ரா, இரண்டாவது சூர் ஊதப்படும். ஃபைதாஹும் கியாமுன் யன்துரூன், அந்த நேரத்தில் மக்கள் எல்லாம் எழும்பி பார்ப்பார்கள். ஒரு சூர் ஊதப்பட்ட உடனே அல்லாஹ் நாடுறவர்களை தவிர அப்படியே எல்லாமே அழிக்கப்பட்டு விடும். இரண்டாவது சூர் ஊதியதற்கு பிறகு அப்படியே எழும்பி மக்கள் எல்லோரும் பார்ப்பார்கள் என்ற செய்தியை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான். புகாரியில 7382வது செய்தி. இதை மனசால யோசிச்சு பாருங்க, அறிவால கற்பனை பண்ணி பாருங்க. யக்பிதுல்லாஹுல் அர்த யக்பிதுல்லாஹுல் அர்த யௌமல் கியாமா. நாளை மறுமையுடைய நாளையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை அவனுடைய கைக்குள் அல்லாஹ் சுருட்டி கொள்வான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் மறுமையுடைய நாளையில் இந்த பூமியை அல்லாஹ் கைக்குள் சுருட்டி கொள்வான். வயத்வி ஸமாஅ பியமீனி. அல்லாஹ் தஆலா இந்த வானத்தை அவனுடைய வலது கைக்குள் சுருட்டி கொள்வான். அப்ப அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தோழர்களே, அல்லாஹ்வுடைய சக்தி எப்படிப்பட்டது. இந்த பூமி ஏழு பூமி என்று சொல்கிறோம். மனுஷன் வாழ்வதற்கான மாடி வீடுகளை கட்டுகிறான். எவ்வளவு பாரத்தை தாங்கிறது இந்த பூமியை. அல்லாஹ் மறுமையுடைய நாளையில ஒரு கைக்குள்ளும் வானத்தை அல்லாஹு தாலா வலது கைக்குள்ளும் சுருட்டி கொள்வான். அந்த நேரத்தில் இறைவன் கேட்பான், சும்ம யகூல், அல்லாஹ் கேட்பான், அனல் மாலிக், நான் தான் அரசன், ஐன முலூக்குல் அருள், இந்த பூமியில் வாழ்ந்த இந்த மண்ணின் அரசர்கள் எங்கே? ஆட்சியாளர்களுக்கெல்லாம் நான் ஆட்சியாளன், அரசன், இந்த மண்ணில் உள்ள அரசர்கள் எங்கே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான். அல்லாஹு தாலா அல் குர்ஆன் சூரத்துல் இப்ராஹிம் 14வது அத்தியாயத்தின் 48வது வசனம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்தி வஸ்ஸமாவாத். இந்த வானமும் பூமியும் வேறு ஒரு வானமாக வேறு ஒரு பூமியாக மாற்றப்படும் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிறார். இந்த வானம் இருக்காது, இந்த பூமி இருக்காது. சூர் ஊதப்பட்டவுடன் இது அழிந்துவிடும், இந்த பூமி அழிந்துவிடும், வானம் அழிந்துவிடும். அல்லாஹு தாலா இந்த வானத்தையும் இந்த பூமியையும் வேறு ஒரு வானமாக வேறு ஒரு பூமியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்குவான். அந்த நேரத்தில் அல்லாஹ் கேட்பான், லிமனில் முல்குல் யௌம லில்லாஹில் வாஹிதில் கஹார். அடக்கி ஆளுகின்ற ஒரே இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரு அரசர்கள் ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள்?